மக்களே, இன்னைக்கு என்ன பற்றி பேச போகிறோன்னா, எங்கள் அம்மா இருக்காங்களா, அடிக்கடி ஃபீல் பண்ணுவாங்க. என்னென்னா, நம்ம ஒரு லூசு மாதிரி ஒரு பிள்ளையை பெற்று வச்சுருக்கோமே, இது ஒரு பேத்த போல இருக்கே. ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல போய் நான் பேசிகிட்டு இருப்பேனா, யாருக்குமே என்ன பிடிக்காது மக்களே. நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கும் இது ஒரு முக்கிய காரணம். ஏன்னா நம்ம வந்து ஏதாவது பேசுவோமா, நீங்கள் வந்து என்னை வந்து ரசிக்கிங்க, வெள்ளந்தியாக இருக்கா, ரம்யா வந்து மனசில் உள்ளதை சொல்கிறா. இதை நம்ம வந்து மக்கள்கிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு வந்து நம்ம ஒரு பேத்த வெகுளி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து ஒரு மாதிரி எல்லா இடத்துலையும் மாட்டி விட்டுட்டு போயிடுவாங்க, அவிய தப்பிச்சிருவாங்க. அப்படி தான் மக்களே இருக்கும். ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. என்னென்னா, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் நமக்கு தெரியும், அம்மா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அப்படி தானே மக்களே. அப்போ எங்கள் அம்மா வந்து என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்ம பிள்ளைய யார் இது பண்ணிக்கிடுவா, புரிஞ்சு நடந்துக்கிடுவா, யாருமே புரிஞ்சுக்கிட்டு நடக்க முடியாவளே, இன்னும் இது சின்ன பிள்ளையாவே இருக்குது, ரெண்டு பிள்ளை பெத்தாச்சு, இன்னும் சின்ன பிள்ளையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுவா பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து இப்போ எனக்கு யூடியூப்பில் சுமார் ஒரு 2.5 லட்சம் கிட்ட மக்கள் வரப்போகிறாங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் ஒரு 50,000 போல் வரப்போகிறாங்க. இவ்வளோ மக்கள் கிடச்சி எனக்கு உண்மையிலேயே, ஏன்னா யாருக்குமே என்னை பிடிக்காது. ஏன்னா நான் வள வளன்னு பேசிகிட்டு இருப்பேன், நான் பிடிக்காது. மனசில் பட்டதை டக்குன்னு சொல்லிடுவேன். அது வந்து அடுத்த ஆள் என்ன நினைக்காங்கன்னு நினைக்காது. ஒரு காமெடி காமெடி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா எதுவுமே ஒரு சீக்ரெட்டானாலும் சரி எதுனாலும் சரி ஒன்றுமே மனசில் இருக்காது மக்களே. எல்லாத்தையுமே உளறி உளறி தள்ளிடுவேன். நிறைய விஷயங்கள் நீங்கள் இப்போ கேட்பீங்க, ஏன் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்னா, வீட்டில் எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு என்ன மிரட்டி வச்சுருக்காவ. சொன்னேன்னா அதை விட எனக்கு கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருவாவ. அதனால தான் நான் சொல்ல மாட்டேன். ஆனாலும் எனக்கு வந்து தொண்டை வரைக்கும் எல்லா விஷயமும் வந்துடும். அதனால் வீட்டில் எங்கள் அம்மாலாம் அப்பாலாம் திட்டுவாங்க மக்களே, அதனால தான் சொல்ல மாட்டேன், சரியா? ஆனால் எங்கள் அம்மாவுக்கு இப்போ வந்து அந்த கவலையே இருக்காது. அவ்வளோதானே சொல்லுங்கள். எங்கள் அம்மாவுக்கு வந்து என்ன கவலை, நம்ம மகா இப்படி இருக்கா ஒரு பேத்த போல், இவளை வந்து யாருக்குமே பிடிக்காம ஆயிருமோ அப்படின்னு. ஆனால் ரொம்ப சந்தோஷம் மக்களே, எனக்கு இவ்வளோ நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலே எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துட்டு. இன்னும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னென்னா, நான் வந்து இப்போ யூடியூப் ஆரம்பித்ததுலேருந்து முன்னால் வந்து ஒரு சின்ன விஷயம் ஆனாலும் வச்சுக்கோங்க, நான் பாட்டுக்கு இருந்து அழுதுட்டு இருப்பேன். நமக்கு அம்மாவை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட தான் எல்லாத்தையும் சொல்லுவேன். அம்மாவே ஃபீல் பண்ணிகிட்டு இருப்போமா. இப்போ அப்படி இல்லை. இந்த யூடியூப் ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்கிறோம், எப்போவுமே நம்மளை பிஸியாக வச்சுக்கிறோம். அதுவும் இல்லாமல் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை மைண்ட் பண்ணுறது கிடையாது. நமக்கு தான் நம்ம வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். எல்லாருமே அப்படி தான். எல்லாருமே உங்களை இப்போ பேத்த நினைக்காவளா, வெகுளி நினைக்காவளா, என்னவோ நினச்சிட்டு போகட்டும். நீங்கள் அந்த மூலையிலேருந்து அழகு தான் தப்பு. அடுத்த லெவலுக்கு நீங்கள் போங்க, சரியா மக்களே? கையாட்டி பேசிட்டணும், தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஒரு எமோஷ்னலில் வந்துட்டு, சரியா மக்களே? Sorry sorry, thank you thank you, bye. Support பண்ணுங்கள்.